தெரியல, அதுக்குள்ள என்ன வச்சுக்கிறாருன்னு தெரியல.
ஹாய் ப்ரோ, என் கூட படத்துக்கு வரீங்களா?
என்னோட பாரத்தை சுமந்தீங்கன்னா நான் கூட வரேன்.
அது என்ன ப்ரோ அதில் இருக்கு?
அப்படி பாருங்க, நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர் பாரத்தோட, நல்லா கவனிங்க, நான் சொல்றது கவனிங்க. பாரத்தோட வந்திருக்காரு, ஏதோ தூக்கிட்டு வந்திருக்காரு. இப்ப அந்த பக்கமா வந்து ஒருத்தர் என்ன பண்றான், கூப்பிடுறான், சினிமா கூப்பிடுறான், வரியா கூட ப்ரோ, வரியா ஜாலியா இருக்கலான்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இதை சுமக்கிறியான்னு கேட்கிறாரு. இந்த மூட்டையில இருக்கிறத சுமக்கிறியான்னு கேட்கிறாரு. இப்ப அதுல என்ன இருக்குன்னு பையன் கேட்கிறான். இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்து காட்டுறாரு, என்ன இருக்கு? பாவம். பாவம் நிறைய வச்சிருக்காரு போல உள்ள சரக்கு பாருங்க. அடுத்தது என்ன இது? உபச்சாரம். உபச்சாரம் முதல் பாவம், உபச்சாரம். உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ள எடுப்பாரு நினைக்கிறேன், பார்க்கலாம் இருங்களா, எல்லாம் பாருங்க, என்ன என்னதான் வச்சிருக்காரு பாருங்க. வியாதி. முதல்ல பாவம், உபச்சாரம், வியாதி. பாருங்க, கடன். கடனா இன்னும் இன்னும் வச்சிருக்காரு போல நிறைய. பாருங்களா, அது என்னது? போதை. வேற என்ன வச்சிருக்காரு? மது. பாருங்க, இன்னும் இருக்கா? இவ்வளோ இவ்வளவு அதுக்குள்ள வச்சிருக்காரு. இப்போ அந்த பையன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இதை நீ சுமக்கிறியான்னு கேட்கிறாரு. அவன் என்ன பாத்துட்டான், எல்லாத்தையும் பாத்துட்டான். பாவம், கடன் பிரச்சனை, வியாதி, இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய சுமையா இருக்குது, இதை நீ சுமந்தா நான் உன் கூட வரேன்றாரு. இப்ப அவங்களுடைய பதில் என்னன்னு பார்ப்போம்.
ஐயோ, இவ்வளவா? என்னாலலாம் சுமக்க முடியாது.
பாத்தீங்களா, இவரு இந்த சும தாங்க முடியாம சுத்திட்டு இருக்காரு. பாவம், வியாதி, கடன் பிரச்சனை, உபச்சாரம், மது, இதுல அடிமையாகி அந்த பாரம் அவர் அழித்து கொண்டிருக்குது. இப்ப பாருங்க, இப்போ அவர் திரும்ப போகும்போது ஒரு ஒருத்தவங்க வராங்க, நடுவில் வராங்க பாருங்க.
ஹலோ அண்ணா, நான் கட்சி வச்சிருக்கோம், நீங்கள் வரீங்களா? உங்களுக்கு அங்கே நிறையா திட்டங்கள் கிடைக்கும். கட்சிக்கு வந்தீங்கன்னா சார் நல்லா பண்ணலாம், வரீங்களா?
பாத்தீங்களா, ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்றாங்க, ஒருத்தர் கூப்பிடுறாங்க, நீ வரியா கட்சிக்கு வரியா, கட்சியில வந்து நாங்க வீடு வாசல் தருவோம், கார் தருவோம், ஆடி கார் தருவோம், அது தருவோம், எல்லாம் சொல்றாங்க. இப்ப அவரு என்ன கேட்க போறான்னு தெரியல.
சொல்லுங்க, என்ன பாரம் வச்சிருக்கீங்க?
பாருங்க, விபச்சாரம். அவங்க கேக்குறாங்க, என்ன பாரம் நான் சுமக்கிறோம்? விபச்சாரம்.
விபச்சாரம், பாவம், காமிங்க. வேற என்ன வச்சிருக்கீங்க? போதை, வியாதி, மது, இவ்வளவு வச்சிருக்கீங்களா?
பாருங்க,
இந்த பாரத்துல நான் சுமக்க மாட்டேன், நீங்களே வச்சுக்கோங்க.
பாத்தீங்களா? அவர் கட்சிக்கு ஆள் சேர்க்கிறாரு, கட்சியில வந்து சேருங்க, நான் வீடு வாசல் தரேன்றாரு. ஆனா இந்த பாரத்தை சுமக்கிறேன், நான் வரேன் உங்க கட்சிக்குன்னு சொல்லும்போது அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ திரும்ப அவரு நடந்துட்டு இருக்கிறாரு, ரோட்ல போயிட்டு வந்துருக்கிறாரு. என்ன இவ்வளவு பாரமா இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, இப்போ ஒருத்தர் வராரு, யாருன்னு பாக்குறீங்க? பைக்குள்ள என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. பைக்குள்ள என்ன இருக்கு அங்க சொல்லுங்க, பைக்குள்ள என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. என்னதான் இருக்கு எடுத்து காமிங்க கொஞ்சம்
என்ன இருக்கு அதை எடுத்து காமி. விபச்சாரம், பாவம், போதை, வியாதி, மது.
பாருங்க,
இந்த பாரத்தை நான் சுமக்கிறப்பா,
பாத்தீங்களா? இவர்தான் ஜீசஸ்.
என் பின்னாடி வாங்க.
இயேசு வந்து அந்த பாரத்தை அவர்கிட்ட இருந்து சுமக்கிறது சுமந்துட்டு என் பின்னாடி வான்னு சொல்லி ஆண்டவர் அவரை அழைச்சிட்டு போறாரு. கரங்களை தட்டுமா? இந்த உலகத்துல மனுஷன் வருவான், ஆசை பாசத்துக்கு நம்மளை கூப்பிடுவான், கட்சியில சேர சொல்லி கூப்பிடுவான். ஆனா அந்த பாரத்தை யாராலும் சுமக்க முடியல. கடைசியா இயேசு கிறிஸ்து வருகிறார். இயேசு கை தட்டுக்கலாம், கை தட்டுக்கலாம். அவர் என்ன பாரம், போதை, கடன் பிரச்சனை, வியாதி, எல்லா பாரங்களையும் சுமந்து தீர்த்த இயேசு.